இவர்கள் ஜனங்களுக்கு நன்மை செய்வதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ ஊழியர்கள். அதனால நாம் அவங்களை நேசித்து அவங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர்களுக்கு நல்ல சுகபலனை கொடுக்கவும் அவனுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கவும் இந்த மாநகருக்கு, இந்த மதுரை மாநகருக்கு அவங்களை மேயராக தெரிந்தெடுத்திருக்கிற நோக்கம் நிறைவேறணும். இன்னும் என்னென்ன நல்ல நல்ல திட்டங்களை இந்த மதுரைக்கு செய்ய வேண்டும் என்று அவங்க நினைத்திருக்கிறார்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ண வேண்டும். இவர்கள் மூலமாய் மதுரை பட்டணம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அதனால் எல்லா வலதுகரம் உயர்த்துங்க, அவங்களை ஆசீர்வதித்து நாம் எல்லாரும் செபிக்கணும். தகப்பனே, எங்கள் மத்தியில் வந்திருக்கிற இந்த பட்டணத்தின் மேயர் அவர்களுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் அன்பு சகோதரியை நாங்கள் இயேசுவுக்குள் சகோதரியாக நேசித்து, ஊழியக்காரியாக நாங்கள் விசுவாசித்து அவர்களை ஆசீர்வதித்து நாங்கள் இயேசுவின் நாமத்தில் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். நீர் அவர்களை இந்த பட்டணத்தை ஆசீர்வதிக்கவும் இந்த பட்டணத்துக்கு மக்களுக்கு நன்மை செய்யவும் அவர்களை அதிகாரியாக ஏற்படுத்தினதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தகப்பனே, இவர்களுக்காக கூட சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்ததை நினைத்து இவர்களுக்கு சமாதானம், சந்தோஷம், நல்ல ஆரோக்கியம், நல்ல சுகம், அவருடைய குடும்பத்திலே மன மகிழ்ச்சியை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர்களை ஆசீர்வதித்து நாங்கள் செபிக்கிறோம். அவர்களுக்கு நல்ல சுகபலனை அருளி செய்யும். குடும்பத்தில் அமைதி, சமாதானம், சந்தோஷம் உண்டாயிருக்கட்டும். தகப்பனே, இந்த பட்டணத்திற்கு என்னென்ன நல்ல காரியங்களை செய்ய திட்டமிட்டு இருக்கிறார்களோ எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவீராக. இவர்களை ஆசீர்வதித்து பயன்படுத்துவீராக. இவர்களோடு உம்முடைய கரம் இருந்து ஆசீர்வதிக்கவும் இன்னும் அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தை ஜெயமாக்கி கொடுப்பீராக. தடைப்பட்டிருக்கிற காரியங்களை வாய்க்க பண்ணும். இன்னும் அவர்களை ஆசீர்வதித்து உயர்ந்த பதவிகளை கொடுத்து மேன்மைப்படுத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. God bless you. Hallelujah. எல்லாரும் என்ன கவனிங்க. இது உங்களுடைய சுகம், உங்களுடைய விடுதலை, உங்களுடைய அற்புதத்துக்காக ஜெபிக்கிற நேரம். சில நிமிட நேரம் ஒரு மனமா நம்ம கருத்தா ஜெபித்தாதான் இயேசு அற்புதம் செய்வார். முதலாவது, எனக்கு கண்ணில் பிரச்சனை, கண்ணில் பார்வை சரியில்லை, கண்ணில் வலி, கண்ணில் வேதனை, என் கண்ணில் ஒரு அற்புத சுகம் வேணும். ஆண்டவர் அன்றைக்கு குருடருக்கு பார்வை கொடுத்தார். என் கண்ணில் தெளிவான பார்வை வேண்டும். என் கண்ணில் இருக்கிற பிரச்சனை மாறணும். எனக்கு ஒரு அற்புத சுகம் கண்களில் வேண்டும் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்.